உலகம் முழுவதும் இருக்கும் ரசிகர்களால் இசைஞானி என்று அழைக்கப்படுபவர் ilayaraja. இவரது இசையில் வெளிவந்த பல பாடல்கள் தற்போது வரை ரசிகர்களின் ஃபேவரட்டாக இருந்து வருகிறது. சினிமா மட்டுமில்லாமல் சிம்பனி உள்ளிட்ட மற்ற முயற்சிகளிலும் தன்னை நிரூபித்தவர் ilayaraja. இவரது மகன்கள் uvansangarraja, கார்த்திக் ராஜா மற்றும் மகள் பவதரணி. இதில் இளைய மகன் uvansangarraja தமிழ் சினிமாவில் தனது தந்தையைப் போலவே பிரபல இசையமைப்பாளராக வலம் வருகிறார். இவரது இசையில் வெளிவந்த பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் ஃபேவரட் லிஸ்டில் கட்டாயம் இருக்கும். அப்படி தனது பாடல்களால், அதிலும் காதல் பாடல்களால் உருக வைத்தவர் uvansangarraja. சமீப காலமாக பெரிய அளவு படங்களில் இசையமைக்காமல் இருந்து வந்த uvansangarraja கடைசியில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் படத்தின் பிஜிஎம்ஐ கொண்டாடி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக விஷ்ணுவர்தன் இயக்கியிருக்கும் நேசிப்பாயா என்கிற திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் மறைந்த நடிகர் முரளியின் இளைய மகன் ஆகாஷ் முரளியும் அதிதி சங்கரும் நடித்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க ஒரு காதல் படமாக இந்த படம் உருவாகி இருக்கிறது. காதல் படம் என்றாலே uvansangarraja இசை மிக சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த படத்தின் பாடல்கள் நிச்சயம் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும் என்று கூறி வருகிறார்கள். படம் ரிலீஸ் ஆக இன்னும் சில நாட்கள் இருப்பதால் படக்குழுவினர் தொடர்ந்து ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட uvansangarraja பேசியிருப்பது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அவர் எந்த இயக்குனரை குறிப்பிட்டு பேசுகிறார் என்று தெரியவில்லை. அதில் அவர் தெரிவித்ததாவது, சினிமாவில் சில இயக்குநர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும், அதாவது எந்த மாதிரியான பாடல் வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. சரி, நாம ஒரு பாடலை கொடுத்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது இல்ல, இது இப்படி வேணாம், வேறு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்ன மாதிரி வேண்டும், நீங்கள் அதை கூறுங்கள் என்றால் அதற்கும் தெரியாது என்று பதில் கூறுகிறார்கள். எனக்கு அந்த சமயத்தில் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கும். நான் கொடுக்கிறதையும் வேணாம்னு சொல்றீங்க, நீங்களாகவும் எதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எப்படித்தான் பாட்டு எழுதுவது என குழப்பமாக இருக்கும். அப்படி சில இயக்குநர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி புலம்பி வருகிறார். இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் uvansangarraja இயக்குனர் வினோத்தை தான் கூறுகிறார் என்று பேசி வருகிறார்கள். இவர்கள் இருவரது கூட்டணியில் கடைசியாக வெளியான படம் வலிமை. இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல்களும் பெரிய அளவில் ஹிட் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.